அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த வீடியோல நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வரலாற்றை பற்றி விரிவாக பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். முதல் மனிதரும் முதல் நபியும் இவரே. இவர்கள் மண்ணால் படைக்கப்பட்டவர்கள். முதல் நபி என்பதை எப்படி அறிய முடியும்? அவர்களின் உயரம் அறுபது அடியாக இருந்தது. ஆதமின் மகன் சஜிதா செய்யும்படி கட்டளையிடப்பட்டான். அவன் சஜிதா செய்து விட்டான். அவனுக்கு சொர்க்கம் கிடைக்கப் போகிறது. இறைவன் தன்னுடைய பிரதிநிதியாக இந்த மண்ணில் வாழப்போகும் மனிதனாக முதன் முதலில் படைத்தது நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களைத்தான். இவர்கள் மண்ணால் படைக்கப்பட்டவர்கள். முதல் மனிதரும் முதல் நபியும் இவரே. அல்லாஹ் முதன் முதலில் மனித இனத்தில் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்தான் என்பது அறிந்தவை. ஆனால் முதல் நபி என்பதை எப்படி அறிய முடியும்? நம்முடைய அறிவை கொண்டே இதற்கு பதில் கிடைக்கும். அதாவது ஆதம் நபியின் மனைவிக்கும் பிள்ளைகளுக்கும் வழித்தோன்றல்களுக்கும் இறைவனிடமிருந்து வந்த நேர்வழியை கற்றுத்தந்தது ஆதம் நபிதான் என்பது சந்தேகத்திற்கு அப்பாற்பட்டது. எனவே முதல் மனிதரும் முதல் நபியும் அவரே. முதல் மாமனிதர் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அழகின் திருவுருவாக விளங்கினார்கள். அவர்களின் உயரம் அறுபது அடியாக இருந்தது. அவர்களின் திருமேனி பளபளவென மின்னியது. தலைமுடி சுருளாக இருந்தது. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் மனைவி. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் விலாப்புறத்திலிருந்து ஓர் கோணலான எலும்பை கொண்டு அவர்களுக்கு துணையாக ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இறைவன் படைத்தான். அவர்கள் மிகவும் அழகாகவும் வசீகரமாகவும் இருந்தார்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் திருமணம். இறைவனே அவர்களுக்கு திருமணம் செய்து வைத்தான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இத்திருமணத்திற்காக ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மகராக மூன்று முறை சலவாத் கூறினார்கள். பின்னர் மலக்குமார்கள் சாட்சியாக இறைவன் குத்பா ஓதி திருமணத்தை நடத்தி வைத்தான். இருவரும் சந்தோஷமாக சுவனத்தில் வாழ்ந்தார்கள். சஜிதா செய்யும் போது வருந்தும் இப்லீஸ். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஆதமின் மகன் சஜிதா வசனத்தை ஓதி சஜிதா செய்தால் ஷைத்தான் அழுதவாறே, அந்தோ எனக்கு வந்த நாசமே, ஆதமின் மகன் சஜிதா செய்யும்படி கட்டளையிடப்பட்டான். அவன் சஜிதா செய்து விட்டான். அவனுக்கு சொர்க்கம் கிடைக்கப் போகிறது. ஆனால் ஆதி மனிதர் ஆதமுக்கு சஜிதா செய்யும்படி எனக்கு கட்டளையிடப்பட்டது. நானோ மறுத்துவிட்டேன். எனவே எனக்கு நரகம்தான் என்று கூறியபடி விலகிச் செல்கிறான். இதை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். இறைவனுக்கு பிடிக்காத தன்மைகளுள் ஒன்று அவனுக்கு கட்டுப்படாமல் நடப்பது, மேலும் இப்லீஸ் வழி செல்வது. இவை இரண்டையும் யோசித்து கடைபிடிக்கும் நன்மக்களாகவும் இறைவனின் கட்டளைப்படி நடந்து சொர்க்கம் புகும் நல்லோர்களாக நாம் அனைவரையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன்.
தீய எண்ணத்தை விதைத்த ஷைத்தான். அவரிடம் ஷைத்தான் தீய எண்ணத்தை ஏற்படுத்தினான். ஆதமே, நிலையான வாழ்வளிக்கும் மரத்தை பற்றியும் அழிவில்லா ஆட்சியை பற்றியும் நான் உமக்கு அறிவிக்கட்டுமா என்றான். அவ்விருவரும் அதிலிருந்து சாப்பிட்டனர். அவ்விருவருக்கும் தங்களது வெட்கத்தலங்கள் பற்றி தெரிந்தது. அவ்விருவரும் சொர்க்கத்தின் இலையால் தங்களை மறைத்துக் கொள்ள முற்பட்டனர். ஆதம் தமது இறைவனுக்கு மாறு செய்தார். எனவே அவர் வழி தவறினார். ஷைத்தானின் ஆசை வார்த்தைகளை கேட்டு வழி தவறினர். அவ்விருவருக்கும் மறைக்கப்பட்டிருந்த வெட்கத்தலங்களை பற்றி புரிய வைப்பதற்காக ஷைத்தான் அவ்விருவருக்கும் தீய எண்ணத்தை ஏற்படுத்தினான். இருவரும் வானவர்களாக ஆகிவிடுவீர்கள் என்பதற்காகவோ நிரந்தரமாக இங்கேயே தங்கி விடுவீர்கள் என்பதற்காகவோ தவிர உங்கள் இறைவன் இம்மரத்தை உங்களுக்கு தடை செய்யவில்லை என்று கூறினான். நான் உங்கள் இருவருக்கும் நலம் நாடுபவனே என்று அவர்களிடம் சத்தியம் செய்தான். அவ்விருவரையும் ஏமாற்றி தரம் தாழ்த்தினான். அவ்விருவரும் அம்மரத்தை சுவைத்த போது அவர்களின் வெட்கத்தலங்கள் பற்றி அவர்களுக்கு தெரிந்தது. அவ்விருவரும் சொர்க்கத்தின் இலையினால் தம்மை மூடிக்கொள்ள முயன்றனர். அவர்களை அவர்களின் இறைவன் அழைத்து, இம்மரத்தை நான் உங்களுக்கு தடுக்கவில்லையா? ஷைத்தான் உங்கள் இருவருக்கும் பகிரங்க எதிரி என்று உங்களிடம் நான் கூறவில்லையா என கேட்டேன். அவ்விருவரையும் அங்கிருந்த ஷைத்தான் அப்புறப்படுத்தினான். அவர்கள் இருந்த உயர்ந்த நிலையிலிருந்து அவர்களை வெளியேற்றினான். இறங்குங்கள், உங்களில் சிலர் சிலருக்கு எதிரிகள். உங்களுக்கு பூமியில் குறிப்பிட்ட காலம் வரை வாழ்விடமும் வசதியும் உள்ளன என்று அல்லாஹ் கூறினான். ஆதமுடைய மக்களே, உங்கள் வெட்கத்தலங்களை மறைக்கும் ஆடையையும் அலங்காரத்தையும் உங்களுக்கு அருளியுள்ளோம். இரையச்சம் என்னும் ஆடையே சிறந்தது. அவர்கள் சிந்திப்பதற்காக இது அல்லாஹ்வின் சான்றுகளில் உள்ளது. ஆதமுடைய மக்களே, உங்கள் பெற்றோர் இருவரையும் ஷைத்தான் சொர்க்கத்திலிருந்து வெளியேற்றியது போல் உங்களையும் அவன் குழப்பிவிட வேண்டாம். அவர்களின் வெட்கத்தலங்களை அவர்களுக்கு காட்ட ஆடைகளை அவர்களை விட்டும் அவன் கழற்றினான். நீங்கள் அவர்களை காணாத வகையில் அவனும் அவனது கூட்டத்தாரும் உங்களை பார்த்து கொண்டிருக்கின்றனர். நம்பிக்கை கொள்ளாதோருக்கு ஷைத்தான்களை உற்ற நண்பர்களாக நாம் ஆக்கிவிட்டோம். தௌபா செய்த ஆதம் நபி. பாவ மன்னிப்புக்குரிய சில வார்த்தைகளை தமது இறைவனிடமிருந்து ஆதம் நபி பெற்றுக்கொண்டார். எனவே அவரை இறைவன் மன்னித்தான். அவன் மன்னிப்பை ஏற்பவன், நிகரற்ற அன்புடையோன். பாவ மன்னிப்பு வசனங்கள். ரப்பனா ظلمنا அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் காசிரீன். எங்கள் இறைவா, எங்களுக்கே தீங்கு இழைத்து விட்டோம். நீ எங்களை மன்னித்து அருள் புரியவில்லையானால் நஷ்டம் அடைந்தோராவோம் என்று அவ்விருவரும் கூறினர். நேர்வழி காட்டப்பட்டது. பின்னர் அவரை அவரது இறைவன் தேர்ந்தெடுத்தான். அவரை மன்னித்து நேர்வழி காட்டினான்.
அனைவரும் வெளியேற்றப்பட்டனர். இங்கிருந்து அனைவரும் இறங்கிவிடுங்கள். என்னிடமிருந்து உங்களுக்கு நேர்வழி வரும்போது எனது நேர்வழியை பின்பற்றுவோருக்கு எந்த அச்சமும் இல்லை, அவர்கள் கவலைப்படவும் மாட்டார்கள் என்று கூறினோம். பூமியில் இறக்கப்படல். இறைவன் ஆதம் அலைஹிவஸல்லம் ஹவ்வா அலைஹிவஸல்லம் இருவரையும் ஒரு மரத்தை நெருங்க வேண்டாம் என்றும் ஒரு கனியை சாப்பிடக்கூடாது என்றும் தடுத்தான். ஆனாலும் ஷைத்தான் சதி செய்து இவர்கள் இருவரையும் அந்த கனியை புசிக்க வைத்தான். விலக்கப்பட்ட கனியை அவர்கள் உண்டதும் அவர்கள் இருவரும் அணிந்திருந்த சுவனத்து ஆடை அவர்களுடைய உடலை விட்டு அகன்றது. அவர்கள் இருவருக்கும் வெட்கம் ஆட்கொண்டது. இருவரும் ஒவ்வொரு மரமாக சென்று தம்முடைய உடலை மறைக்க இலை தருமாறு வேண்டினார்கள். ஆனால் ஒரு மரமும் இலை தர மறுத்துவிட்டன. அப்பொழுது இறைவன் இருவரையும் பூமியில் இறக்கினான். பிரிவு. ஆதம் அலைஹிவஸலாம் அவர்கள் சரந்தீப் என்னும் தீவிலுள்ள நூ என்னும் மலையிலும், ஹவ்வா அலைஹிவஸலாம் அவர்கள் ஜித்தா என்னும் இடத்திலும் எரியப்பட்டார்கள். இருவரும் ஐநூறு வருடங்கள் தம் பிழையை நினைத்து இறைவனிடம் அழுது இறை அஞ்சினார்கள். பின்னர் இறைவன் இவர்கள் இருவரின் பிழையையும் பொறுத்து இவர்களை ஒன்று சேர்த்து வைத்தான். வானவர் தலைவர் ஜிப்ரீல் அலைஹிவஸலாம் அவர்கள் ஆதம் அலைஹிவஸலாம் அவர்களை ஜித்தா எனும் இடத்திற்கு கூட்டிச் சென்று அங்கு இருந்த ஹவ்வா அலைஹிவஸலாம் அவர்களுடன் சேர்த்து வைத்தார்கள். பின்னர் இருவரும் சரந்தீப் என்னும் இடத்திற்கே வந்து வாழ்ந்தார்கள். குடும்பம். ஹவ்வா அலைஹிவஸலாம் அவர்கள் கருவுற்று ஒரே சூழலில் ஒரு ஆணும் பெண்ணும் என குழந்தைகளை பெற்றெடுத்தார்கள். இவர்களுக்கு ஏராளமான குழந்தைகள் பிறந்தது. அதில் முதற் சூழிலே பிறந்த ஆண் காஃபில், பெண் அக்லிமியா என்றும், இரண்டாவது சூழிலே பிறந்த ஆண் ஹாஃபில், பெண் லபுதா என்றும் கூறப்படுகிறது. மறைவு. ஆதம் அலைஹிவஸலாம் அவர்கள் சூரிய கணக்குப்படி தொள்ளாயிரத்தி முப்பது ஆண்டுகளும் சந்திர கணக்குப்படி தொள்ளாயிரத்தி அறுபது ஆண்டுகளும் வாழ்ந்ததாக சரித்திரம் கூறுகிறது. ஆதம் அலைஹிவஸலாம் அவர்கள் இந்த உலகை விட்டு பிரியும் நேரம் வந்தவுடன் தன் பிள்ளைகளை அழைத்து இறுதி உரை வழங்கினார்கள். பின்னர் ஜிப்ரீல் அலைஹிவஸலாம் வந்து இஸ்ராயல் நபி அலைஹிவஸலாம் அவர்களை நோக்கி, இஸ்ராயலே, ஆதமுடைய ஆவியை அவரின் உடலிலிருந்து மென்மையாக பிரிப்பீராக. இவர் இறைவனின் திருக்கரத்தால் படைக்கப்பட்டவர், இறைவனின் ஆவி ஊதப்பெற்றவர். அடுத்த கணம் அவர்களின் உயிர் மென்மையாக உருவப்பட்டது. அவர்களின் உடல் சுவன நறுமண இலந்தை இலை கலந்த சுவனத்து நீரினால் குளிப்பாட்டி சுவனத்து ஆடையினால் போர்த்தப்பட்டு பின்னர் ஜிப்ரீல் அலைஹிவஸலாம் அவர்களால் அபுல் குபைஸ் என்னும் மலை அடிவாரத்தில் நல்லடக்கம் செய்யப்பட்டது. அதற்கு பிறகு ஆதம் அலைஹிவஸலாம் அவர்களின் ஆன்மா எண்ணற்ற மலக்குமார்களால் வரவேற்கப்பட்டு இறைவனால் நன்மாராயம் நல்கப்பட்டு சுவன பூஞ்சோலையில் கொண்டு செல்லப்பட்டது. இது நிகழ்ந்தது ஒரு வெள்ளிக்கிழமையாகும்.
மனிதர்களே, உங்களை ஓர் ஆண் ஒரு பெண்ணிலிருந்தே நாம் படைத்தோம். நீங்கள் ஒருவரை ஒருவர் அறிந்து கொள்வதற்காக உங்களை கிளைகளாகவும் கோத்திரங்களாகவும் ஆக்கினோம். உங்களில் இறைவனை அதிகம் அஞ்சுவோரே அல்லாஹ்விடம் அதிகம் சிறந்தவர். அல்லாஹ் அறிந்தவன், நன்கறிபவன். மனிதர்களே, உங்களை ஒரே ஒருவரிலிருந்து படைத்த உங்கள் இறைவனை அஞ்சுங்கள். அவரிலிருந்து அவரது துணையை படைத்தான். அவ்விருவரிலிருந்து ஏராளமான ஆண்களையும் பெண்களையும் பல்கிப் பெருகச் செய்தான். எவனை முன்னிறுத்தி ஒருவரிடம் மற்றவர்கள் கோரிக்கை வைப்பீர்களோ அந்த அல்லாஹ்வை அஞ்சுங்கள். உறவினர்கள் விஷயத்திலும் அஞ்சுங்கள். அல்லாஹ் உங்களை கண்காணிப்பவனாக இருக்கிறான். சிறந்த மனிதர்கள் ஆதமையும் நூஹையும் இப்ராஹிமின் குடும்பத்தாரையும் இம்ரானின் குடும்பத்தினரையும் அகிலத்தாரை விட அல்லாஹ் தேர்வு செய்தான். இதுவரை நாம் பார்த்த அனைத்துமே குர்ஆன் மற்றும் ஹதீஸ் அடிப்படையாக கொண்டே பார்த்துள்ளோம். ஓரளவு ஆதம் நபியின் வரலாற்றை கற்றுக்கொண்டோம். அல்ஹம்துலில்லாஹ். இனிமேல் யார் எந்த வரலாற்றை குர்ஆன் ஹதீஸ் ஆதாரமின்றி கற்றுத்தந்தாலும் அதை நாம் கண்மூடித்தனமாக நம்பக்கூடாது என்பதை முதல் நபியின் வரலாற்றிலிருந்து நாம் பெறும் பாடம். ஜஸாக்கல்லாஹு ஹைரன்.